கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டபடியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்படைந்தார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது நம்ம பரலோகத்தில் எல்லாரும் பூமியில் வாழ எல்லாத்துக்குமே ஒரு நாள் உண்டு. நம்ம அந்த நாளை முடிச்சு போகும்போது அது ஒரு ஒரு பரலோகம் இருக்குது. அங்கே ஜீவ புஸ்தகம் அப்படின்னு புஸ்தகம் இருக்குதுன்னு வேதம் சொல்லுது. அந்த ஜீவ புஸ்தகத்தில் யார் யார் பெயர் இருக்கோ அவங்க தான் நம்ம பரலோகத்துக்குள்ளே போகிறாங்க. அதில் பேர் எழுதப்படாதவர்கள் நரகத்துக்கு எதுவாக போகிறாங்க வேதம் சொல்லுது. நம்ம எந்த உலகத்தில் ஏதாவது நம்ம ஊழியம் பண்ணியிருக்கலாம், ஏதாவது நிறைய நன்மை பண்ணியிருக்கலாம், எது பண்ணியிருக்கலாம், எது பண்ணியிருந்தாலும் அதில் பேர் இருக்கணும். இருந்தால் தான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். நம்ம ஒரு நாள் நம்ம ரட்சிக்கப்பட்ட கர்த்தருக்குள் வந்த காலங்களில் ரொம்ப வைராக்கியமாக இருந்திருப்போம். அப் ஆனால் இது வந்து ஒரு ஆரம்பம் தான். இப்போ நீங்கள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்குள் வாரீங்க, அதுக்கப்புறம் கடைசி வர நம்ம ஜீவனில் வர வர அதை அப்படியே காத்துக்கொள்ளணும். ஏன்னா எழுதுன பேர் கிறுக்கப்படும் இருக்குது. நம்ம மோசே வந்து சொல்லும்போது சொல்லிப்பார், இந்த ஜனங்களை மன்னிங்க ஆண்டவரே, இல்லை என் பேரை கூட கிறுக்கிருங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ கிறுக்கிறதுக்கும் அங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம், ஞானஸ்நானம் பெற்றிருக்கோம், ஊழியம் எது பண்ணியிருந்தாலும் ஊழியம் பண்ணலாம், நன்மை செய்யலாம், எது பண்ணாலுமே அதை கடைசி வர நம்ம வந்து இப்போ ஆரம்பிச்சிருவோம்னா ஜீவனில் கடைசி வர அதை காத்து கொண்டு போனால் கண்டிப்பாக நம்ம பேரும் எழுத தேவன் கிருபை செய்வார். அப்படி எழுதும்போது தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். இன்றைக்கி நம்ம உலகத்தில் வந்து பலத்தின் மிகுதினால் எண்பது ஆண்டுகள் வேதத்தின்படி. நம்ம எவ்வளோ தான் அந்த உலகத்துக்கு எவ்வளோ பெரிய ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ படித்திருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய எல்லாம் எக்ஸ்ட்ரீமாக இருந்தாலும் அதிகபட்சம் வேதத்தின்படி எண்பது ஆண்டு, பலத்தின் மிகுதியால் எண்பது ஆண்டு அது முடிச்சுட்டு நம்ம இந்த உலகத்துட்டு போகணும். நித்திய காலத்தை எங் கழிக்கிறதுக்கு நம்ம இங்கே உள்ள காலங்களை அதுக்கு ஆயத்தமாக்கணும். வேதத்தின்படி வாழும்போது அதுக்கு ஆயத்தமாக இருக்கும். விசேஷமாக அந்த ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுத பிரயாசப்படுவோம். அதை நோக்கி அதை கேட்போம். கண்டிப்பாக உங்களையும் பேரை தேவன் எழுதுவார். கடைசி வரை காத்துக்கொள்ளுங்க. பரலோகத்து நித்திய ஜீவ ஜீவனம் தருவார். உங்கள் மூலம் அநேக ஜனங்களும் பரலோகத்துக்கு வர்றதுக்கு உங்களை பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.